ஐயா வணக்கங்க ஐயா. இது வந்து ஹச்சு டாக் இருக்கு இல்லைங்க, அந்த ஹச்சு டாகும் நம்மூர் கோம்பையும் கிராஸ் ஆன குட்டிங்க. பார்க்கறக்கு அப்படியே கோம்பை குட்டி மாதிரியே இருக்குது. மொத்தம் நாலு குட்டி இருக்குங்க. ஒரு ஆண் குட்டி, மூணு பெண் குட்டி இருக்குங்க. இங்கே பாருங்க, பின்னாடி கருப்பு கோடுலேருந்து எல்லாமே கோம்பை கூட இந்த மாதிரி மார்க்கிங் இருக்காது. அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. இது அன்போடு வளர்ப்பவர்களுக்கு அன்பளிப்புங்க. ஊசி போடலை, ஊசி போட்டால் ஊசிக்கு உண்டான காசு நீங்கள் கொடுக்கணுங்க. நல்லா வளர்த்துங்க. பிற்காலத்தில் நம்மளை இதை வந்து ப்ரீட் பண்ண வேண்டாம். அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம் நம்ம. அதுபோக நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. ரெண்டாயிரம் பேர்த்துக்கு முன்னுரிமை ஃபோன் பண்ணலாம். வாடிக்கையாளர் அல்லாதவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டேட்டை பாருங்கள். ஒரு நாளைக்கு மேலே அந்த குட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இந்த மாதிரி ஏதாவது கிராஸ் குட்டிகள் இருந்ததுன்னா ரோட்டில் கீட்டில் அங்கேயும் இங்கேயும் விட்றாதீங்க. பொறுப்பான ஆள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துங்க. நம்மளுக்கு தகவல் கொடுங்க. நம்ம ஃபேஸ்புக் யூடியூப்பில் போடுறோம். யாரோ ஒருத்தர் வாங்கிட்டு போய் நல்லா வளர்த்துவாங்க. நாட்டு நாய் குட்டிகள் எங்கே இருந்தாலும் கூட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ணால் இந்த சேவையை தொடரலாம்.